அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சேனல் பார்த்துட்டு வரீங்க. முடிஞ்சால் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெகுலராக வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்குறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20.9.2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி. இன்றைக்கி கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதிய திதி இருக்குது. அதுவும் இரவு 9:15 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இரவு 2:43 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. 2:43 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. பிறகு சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி விரதம் திருக்கணிதப்படி, அதாவது மாலையிலேயே உங்களுக்கு சதுர்த்தி ஆரம்பிக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:07 சூரியன் மறைவு மாலை 6:15 இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியம் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை 10:30லேருந்து 12 மணி பகலில் இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரம், கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா அந்த மாதிரி செய்கிறதுக்கு, படிக்க ஆரம்பிக்கலாம், சாமி கும்பிட விரதம் இருக்க ஆரம்பிக்கிறதுக்கும், பதவி ஏற்க, தாலி செய்கிறதுக்கு, மாடு வாங்க, வெளிநாடு போகிறதுக்கு, அதே மாதிரி பசங்க வர வேண்டி செய்யப்படுற பிரார்த்தனைகளை செய்யலாம். கணவன் மனைவியுடைய சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கும், விதை விதைக்க, நோயாளிகளுக்கு மருந்து சாப்பிட கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கும் ஏற்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இன்னைக்கு திருதிய திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமணம், பயணம் செய்கிறது, கோவில் கட்டுறது, வீட்டில் வழிபாடு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, வாங்கி அணியிறது, அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பந்தயம், ரிஷப ராசிக்கு எச்சரிக்கை, மிதுன ராசிக்கு சந்தோஷம், கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு விருத்தி, துலாம் ராசிக்கு ஆனந்தம், விருச்சிக ராசிக்கு தொல்லை, தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு நடுக்கம், கும்ப ராசிக்கு பரிசு, மீன ராசிக்கு ஆராய்ச்சி. இது வெறும் சந்திரன் இருக்கிற இடத்த பொறுத்து பொது பலனாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசியிலே அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சந்தோஷமான தெளிவான ஒரு நாளாக தான் இருக்குது. பணப்புழக்கம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த வேலையிலையும் சுறுசுறுப்போட மனசை ஒத்த செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி புதிய திட்டங்கள் தீட்டுறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். ஆனாலும் ஒன்றே ஒன்று, எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு சாதகமான பலனையும் ஈஸியாக அடையலாம். எந்த ஒரு நெகட்டிவாகவும் எதுவும் நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகிறதோ இல்லை வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி முன்னாடி சாமி கும்பிட்டு போகிறது இன்றைக்கி உங்களுக்கு பல நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சவால்கள் தடைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வரா மாதிரி தான் இருக்குது. வேலை பலு அதிகமாக இருந்தாலும் தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது மூலிமா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்க கூட யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் பழகுனிங்கன்னா சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செஞ்சிங்கன்னா, தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன விஷயந்தான், எதுவும் பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. கால் வலி அந்த மாதிரி தான் இருக்கும். ஓய்வெடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு தெளிவான நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் இறை வழிபாடும் மனசில் ஒரு தெளிவும் இருந்தாலே நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து மனசில் ஏதோ ஒரு குழப்பம், செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. சின்னதாக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக கையாள வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. சுறுசுறுப்பாக செய்கிறேன்ட்டு காரியத்தை சொதப்பாமல் செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உறவுகளுக்குள்ளேயும் நண்பர்களுக்குள்ளேயும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கடினமான உழைப்பால மூலியமாக தான் உங்களை வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லார் கூடயும் அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு பெருசாக இல்லை. இருந்தாலும் பணி சுமை பொறுத்து திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரதாக இருக்கும். கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மற்றபடி வேறு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நிதி சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கி கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு உண்டான சிகிச்சை எடுத்திங்கன்னா நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகளோ பெருசாக எந்த ஒரு சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நாளை ஜாலியாக கொண்டு போவீங்க. புதிய அனுபவங்கள் மூலியமாக நீங்கள் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடவும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நண்பர்கள் மூலமும் நல்ல ஒரு ஆதாயமும் உதவியும் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு சுபகாரிய விஷயங்கள் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள், ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டும் திறமைக்கு அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை திருப்தியான ஒரு நாளாக கொண்டு போக உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நல்ல புரிதலோட நாளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் இனிமையான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நான் அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி லாபகரமான வரவு இருக்குது. அது சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. உபயோகமான விஷயத்தில் செலவு செய்கிறனால சாதகமான சேமிப்பும் உயரக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தன்னம்பிக்கை உங்ககிட்ட இருக்கிறனால, அமைதி இருக்கிறனால உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் அனுபவிக்குங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி பசங்களால் சுப செலவுகள் ஏற்படுற நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும், உயர்வுகள் தெரிகிற மாதிரி இருக்குது, முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பண கஷ்டங்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு படுற மாதிரி இருக்கும். அது மனசுக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்ல ஒரு ஆறுதலை தரும், திருப்தியான ஒரு மனநிலையில் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஊக்கமும் உற்சாகமும் நல்லாவே இருக்குது. உங்களோட முயற்சிகளில் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் எல்லா விதத்துலேயும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் அமைத்து வளர்ச்சிக்கு உண்டான பாதை காட்டுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்புகளையும் தவற விடாதீங்க. வேலையில் மற்றும் தொழிலில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது நல்ல ஒரு திருப்தி தரக்கூடிய நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளாக இன்றைக்கி நாளை வேலையில் விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே மகிழ்ச்சியாக வெளியே போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு புரிதலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிலையான வருமானம், நிலையான கையிருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக சில பல பலன்கள் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவறு விடாமல் தக்க வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சந்தோஷமாக அனுபவிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட வேண்டாம். எதையும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறதுக்கு நல்லது. வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி மனசை விட புத்தியை அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டு உங்களை நீங்களே குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போய் துர்க்கைக்கோ இல்லைன்னா பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்ய வேண்டிய நாளாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் உங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட வேலைகளை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணைக்கிட்ட இன்றைக்கி நட்பாகவும் அன்பாகவும் பழக முயற்சிக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது, ஆனால் கவனச்சிதறல் காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் அதே மாதிரி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற மன அழுத்தம் காரணமாக தலைவலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சரியான அளவு ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் பொறுமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உங்களோட நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். எல்லாருக்கூடயும் கொஞ்சம் நிதானமாக அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் புது நபர்களோட இல்லைன்னா குடும்பத்தில் என்ன ஒரு வாக்குவாதம் விவாதம் ஏற்பட்டாலோ ஒதுங்கி நிற்கிறது நல்லது. உங்களை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் நல்ல ஒரு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்க நேரம் இல்லை. உங்களோட வேலைகளை சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தையும் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வீட்டில் அமைதியாக இருக்கிறது நல்லது. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்தா மாதிரி இருக்குது. ஆனால் வரவை விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது இருக்குது. உங்களோட பதட்டத்தோட காரணமாக பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதிக நேரம் தூங்குறதும் ஓய்வு எடுக்கிறதும் தியானம் செய்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு இந்த நாளை செயல்பட்டிங்கன்னா பெரிய பிரச்சனைகள் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான நாள். பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்ககிட்ட உறுதியாக இருக்கும். விரைவான முடிவு எடுக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. மனநிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்தியான மனநிலையோடு இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்பத்தில் பெண்கள் சிக்கனமாக செயல்படுற நாளாக தான் இருக்குது. பொருளாதாரம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளை சில விஷயங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால group meeting, team meeting, team lunch போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக நாளை கழிங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு விசேஷத்துக்காக தனக்கூட உட்காந்து இன்றைக்கி பேசி முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட நெருக்கமானவங்க, அதாவது கூட வேலை செய்கிறவங்க இல்லை நண்பர்கள் கூட விருந்துகளில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனதைரியம் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் எந்த ஒரு காரியத்தையும் மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் ஒரு கலக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும், முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகள் வந்து ஒற்றுமையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படுது. உங்களோட திறமையான தகவல் தொடர்பு மூலிமா அடுத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட அணுகுமுறை பார்த்திங்கன்னா சிறந்த வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சவாலான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உங்களோட திட்டமிடலும் உங்களோட கரெக்டாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்கிற உங்கள் திறமையும் நல்ல ஒரு வெளிப்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இன்றைக்கி நல்ல புரிதலை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட நட்பான அணுகுமுறை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசில் ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையிருப்பு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. பண வரவும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு பயனுள்ள விதத்தில் இன்றைக்கி பணத்தை பயன்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக சிந்தித்து செயல்பட்டு சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி பெற ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. வீட்டில் பெரியவங்களை அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட அன்பை பெற முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேற்றுமொழி நபர்களால் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் கடினமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சி செய்கிறது நல்லது. உங்ககிட்ட இன்றைக்கி மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு யோகாவும் தியானமும் செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதிக வேலை காரணமாக முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காலையிலேருந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய கருத்து வேறுபாடு காரணமாக துணைக்கிட்ட இன்றைக்கி தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதை செஞ்சிங்கன்னா அவங்க நீங்கள் செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு பாதிப்பு இருக்குது. விவாதங்களோ வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சளி மற்றும் இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு கவலை தரக்கூடிய கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் சூழ்நிலைக்கேற்ப பொறுமையாக செய்கிறது எல்லா விஷயத்துலையும் நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உடல் சோர்வும் மனசில் உளைச்சலும் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முற்போக்கான வளர்ச்சிக்கு இன்றைக்கி சாதகமான நாள் இல்லை. பெருசாக எதையும் திட்டம் தீட்டாத நாளாக கொண்டு போங்க. இன்றைக்கி எந்த ஒரு சூழ்நிலையும் சமநிலையோட அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட சவால்களை சந்திக்க ரெடியாக இருங்க. இன்றைக்கி போட்டி பொறாமைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் சமாளிக்கிற விதத்தில் இருக்குது. பெரியவங்களோட அறிவுரை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சமநிலையோட மனசை ஒருநிலைப்படுத்திட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா அமைதியான நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசு ஒருநிலைப்படாதனால கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலையை திறம்பட செய்கிறதுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட அறிவுரையை ஏற்று அவங்கள சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிட்டு ஆதரவாக செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் குற்றம் கண்டுபிடிக்கிற நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது, அவாய்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சுமாராக இருக்கும். ஆனால் சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத கரைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமான தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் கூட்டாளிகளோட உதவியால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பல விஷயத்தில் இன்றைக்கி சாதகமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய மனிதர்களோ இல்லைன்னா புதிய நண்பர்களை சந்திக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா மனசில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவியால் கடன் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் சீராகும். கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியான சூழ்நிலையில் நாளை கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல புதுசாக சந்திப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புதுமையான கருத்துக்களை சொல்லி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட கருத்துக்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை பேசி துணையை சந்தோஷமாக வச்சுருப்பீங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போகக்கூடிய நாள் தான்.
ரெண்டு பேரும் ஒன்றா விசேஷத்துக்கோ வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது சாதகமாக அமையறதுக்கும் நாள் இனிமையாக கொண்டு போகிறதுக்கும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு அதிகப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. எதுக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு ஆரோக்கியமான திடமான ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்களில் ரொம்பவும் சிறப்பான நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிக்காட்ட இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உதவியாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி நீங்கள் எதுலேயும் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சில சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட வேலைகளில் திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது, உங்களோட காரியங்களில் கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. இன்றைக்கி மனசில் நம்பிக்கையோட நாளை கொண்டு போகணும். தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை தள்ளி வைக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி பூர்த்தி ஆகும், எந்த பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற சூழ்நிலை சாதகமான பலனாக இல்லை. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வருத்தம் தர மாதிரி இருக்கும். சிந்தித்து செயல்பட்டு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். தனக்கூட இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல், பதட்டப்படாமல், கோவப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை சமாளிக்க முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் தலைவலி இல்லைன்னா உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு சவாலான கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப பார்த்து நாளை கொண்டு போகிறது சாதகமாக அமையும். பிரச்சனைகள் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களோட என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை பதிவில் கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்கன்னா அதுக்குண்டான விடைகள் தரப்படும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த மீடியாஸ்லேயும் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வித்தியாசமான வீடியோஸ்களை பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.